திரு குடும்பத்திற்கான பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பிற்குரிய இயேசுவே, மரியாளே, யோசேப்பே, புனிதமான திருக்குடும்பமே, இந்த புதிய நாளின் தொடக்கத்தில் எங்கள் குடும்பத்தை உங்கள் அன்பான பாதுகாப்பில் ஒப்படைக்கிறோம். இயேசுவே, எங்கள் இரட்சகரே, உம்முடைய திரு இருதயத்திற்குள் எங்கள் குடும்பத்தை அரவணைத்துக் கொள்ளும். எங்கள் நடவடிக்கைகளை உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப வழிநடத்தும். எங்கள் பணிகளை ஆசீர்வதியும், எங்கள் துன்பங்களை புனிதப்படுத்தும். உம்முடைய அன்பினால் எங்கள் வீட்டை நிரப்பும். அன்னை மரியாளே, தேவனின் தாயே, எங்கள் குடும்பத்தின் தாயாக இருக்கும். உம்முடைய தாய்மையான அன்பால் எங்களை வழிநடத்தும். உம்முடைய பரிசுத்த உதாரணத்தால் எங்களுக்கு கற்பியும். உம்முடைய செபங்களால் எங்களை பாதுகாத்து, உங்கள் குமாரனாகிய இயேசுவிடம் எங்களை வழிநடத்தும். புனித யோசேப்பே, திருக்குடும்பத்தின் காவலரே, எங்கள் குடும்பத்தின் பாதுகாவலராக இருக்கும். உம்முடைய அமைதியான உறுதியால் எங்களை ஆதரியும். உம்முடைய ஞானத்தால் எங்களை வழிநடத்தும். உம்முடைய பணிவால் எங்களுக்கு கற்பியும். ஆபத்துக்களிலிருந்து எங்களை காத்து, தேவையான பொருளாதார ஆதரவை வழங்கும். புனித திருக்குடும்பமே, எங்கள் குடும்பத்தை உங்களைப் போல ஆக்கும். அன்பு, பணிவு, மன்னிப்பு, பொறுமை மற்றும் கருணை ஆகியவற்றால் எங்களை நிரப்பும். நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி, ஒருவருக்கொருவர் சேவை செய்ய எங்களுக்கு கற்பியும். நாங்கள் இறைவனை முதலில் வைத்து, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய உதவும். இன்றைய நாளில் எங்கள் குடும்பத்தை நெருங்கும் அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து, தேவையற்ற பயம், கவலை, சந்தேகம் மற்றும் கசப்பிலிருந்து எங்கள் இருதயங்களை காத்து, நோய், விபத்து மற்றும் அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும், பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், தாத்தா பாட்டி மற்றும் உறவினர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவரும் தங்கள் கடமைகளைச் செய்ய கிருபை வழங்கி, அவர்களின் சுமைகளை இலேசாக்கி அவர்களின் மகிழ்ச்சியை பெருக்கும். நாங்கள் விண்ணகத்தில் ஒன்றாக இணையும் வரை எங்கள் குடும்பத்தை ஒற்றுமையில் வைத்திருக்கும். உங்கள் கருணையான பாதுகாப்பிற்கு நன்றி. பிதா, குமாரன், தூய ஆவியாரின் பெயராலே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறோம். ஆமென். திருக்குடும்பத்தின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இஸ்பிரீத்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அவதரித்த தேவ வார்த்தையின் திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பூவுலகில் அர்ச்சிஷ்ட தமத்திரித்துவத்தின் பாவனையாகிய திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பரம தேவபிதா அத்தியந்த பிரியத்துடனே நேசித்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். சகல வரப்பிரசாதங்களாலும் நிறைந்து அலங்கரிக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். எல்லா புண்ணியங்களுக்கும் உத்தம மாதிரிகையே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். எல்லா இருதயங்களின் நேசத்துக்கும் பாத்திரமான திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். மோட்சத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களுடைய ஞான பொக்கிஷமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பரலோகத்தின் பேரின்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். சகல சம்மனசுக்களாலும் வணங்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். மனிதர்களால் நிந்திக்கப்பட்டிருந்தாலும் தேவ சமூகத்தில் உன்னத மாட்சிமை பொருந்தின திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பெத்லகேம் ஊரார்களால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு மாட்டுக் கொட்டிலில் ஒடுங்கிப் போக அவசரப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். திவ்விய இரட்சகர் பிறந்த சமயத்தில் இடையர்களால் சந்திக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பிறந்த திவ்விய குழந்தைக்கு தோத்திரமாக சம்மனசுக்கள் பாடின சங்கீதங்களை கேட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். மூன்று இராஜாக்களால் வணங்கி பாத காணிக்கை ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும்.
தேவாலயத்தில் திவ்ய பாலனை ஏந்தின சிமியோனென்கிற தீர்க்கதரிசி அவரை குறித்துச் சொல்லிய ஸ்துதிகளையும் தீர்க்கதரிசனங்களையும் கேட்டுச் சந்தோஷமும் துயரமும் பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். எண்ணிறந்த ஆபத்துக்குள்ளே எகிப்து தேசத்துக்கு ஓடிப்போக கட்டளையிட்ட சம்மனசின் வாக்கியத்துக்கு தாமதமின்றி கீழ்ப்படிந்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ஏரோதென்கிற இராசாவின் கொடுமைக்கு தப்பித்துக் கொள்ள அந்நிய தேசத்துக்கு ஓடிப்போக கட்டாயப்பட்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். அந்நிய தேசத்தில் பரதேசியான திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பூலோகத்துக்கு தெரியப்படாமல் மறைந்த தன்மையாய்ச் சீவித்து வந்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். தரித்திரமும் உழைப்பும் தவமுமுள்ள சீவியமாய்ச் சீவித்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். நெற்றி வேர்த்து அன்னம் சம்பாதித்துக் கொண்ட திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பிரபஞ்ச நன்மை வறுமையும் பரலோக நன்மை மிகுதியும் கொண்டிருந்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். பிறர் சிநேகத்துக்கும் சமாதான ஒற்றுமைக்கும் மாதிரிகையான திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். நினைப்பினாலும் மனப்பற்றுதலினாலும் முழுதும் பரலோகத்தில் சஞ்சரித்திருந்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். உமது ஆயுள் முழுமையும் இடைவிடாத செபமும் ஞானயோகமுமாயிருந்த திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலும் உம்மை மன்றாடுகிறவர்களின் நம்பிக்கையும் எல்லா கிறிஸ்தவர்களின் குடும்பங்களுக்குச் சுகிர்த மாதிரிகையுமாகிய திருக்குடும்பமே, எங்களை இரட்சித்துக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். சேசுவே, எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். மன்றாடுவோமாக. எங்களாண்டவரும் சர்வேசுரனுடைய ஏக குமாரனுமாகிய திவ்ய சேசுவே, எங்கள் பேரில் வைத்த தயை நேசத்தை பற்றி குழந்தையாய் பிறந்து உம்முடைய திருமாதாவாகிய அர்ச்சிஷ்ட கன்னிமரியம்மாளுக்கும் அர்ச்சிஷ்ட சூசையப்பருக்கும் தாழ்ச்சியாய் கீழ்ப்படிந்து 30 வருஷ காலம் பூலோகத்துக்கு மறைந்த தரித்திர சீவியமாய்ச் சஞ்சரிக்க திருவுளமானீரே.
அடியோர்கள் பரலோகத்தில் உமது மகிமைக்கு பங்காளிகளாகத்தக்கதாக இவ்வுலகத்தில் உமது ஆழ்ந்த தாழ்ச்சியைக் கண்டு பாவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். அனவரத சதாகாலமும் பிதாவோடும் இஸ்பிரீத்து சாந்துவோடும் சுயஞ்சீவியராய் இராச்சியபாரம் பண்ணுகிற ஆண்டவரே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.